அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறனால உழைப்புக்காரன் சனியை பற்றி ஒரு பார்வை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம நம்மளை இங்கே அழைச்சிருக்காங்க, அவங்களுக்காக ஒரு வணக்கம் சொல்லிடுவோம். குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் நடத்தும் நூற்றி பதினஞ்சாவது கருத்தரங்கத்தில் என்னை சிறப்பு அழைப்பாளராக அழைச்சதுக்கு பூபதிராஜா அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. மற்றும் எனக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருமே சொல்கிறாங்க, வருமானம் வரணும்னா ரெண்டாம் இடத்தை பாரு, புகழ் வரணும்னா மூணாம் இடத்தை பாரு, வண்டி வாகனம் வாங்கணுமா நாலாம் இடத்தை பாரு, குழந்தை பாக்கியம் வேணுமா அஞ்சாம் இடத்தை பாரு, கடன் எதிரி தொல்லை வரணுமா ஆறாம் இடத்தை பாரு. எல்லாம் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு இடம் இருக்குது, எல்லாத்துக்கும் அருமையாக சொல்லிட்டாங்க. இந்த ஜாதகத்தில் கட்டத்தில் பத்தாவது கட்டம் அப்படின்னா என்ன என்னன்னு இப்போ போய் பார்ப்போம். ஒரு சின்ன ஒரு முன்னுரையில் போகலாம். நம்ம பத்தாம் இடத்துக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு நான் பாயிண்ட்டுக்குள்ளே போகிறேன். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அதை எதை பேஸ் பண்ணி வச்சு சொல்லியிருக்காங்க? பத்தாம் இடத்தை வச்சு பேஸ் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. ஏன் சந்திரன் சந்திரன் வந்து எதுக்கு? சந்திரனோட வருஷம் எத்தனைங்கய்யா? பத்து வருஷம். எதுக்கு பத்து வருஷம்னு சொல்லியிருக்காங்க? இப்போ ஒரு பொண்ணே பார்க்க போறாங்கன்னா ஏழாம் இடத்தை பார்ப்போம். அவ தாய்மை எப்போ அடையிறா? பத்து மாசமா வயிற்றுல குழந்தை இருந்து குழந்தை வெளில வந்து குழந்தை வெளில வந்தாதான் அவ தாய்மைன்னு அந்த அடையிறா, தாய்மையா அடையிறா. பத்து வருஷம். இப்போ சந்திரன்னா எத்தனை வருஷம்? பத்து வருஷம் சொல்றாங்க. பத்து வருஷம். அப்போ அது அதாவது குழந்தை பிறக்க எடுத்துக்கிற காலம் எவ்வளோ? பத்து மாசம். பத்து மாசத்துல அந்த குழந்தை வெளில வந்த பிறகுதான் இவ ஒரு தாய் அப்படின்னு இந்த உலகத்துல இந்த ஊர்ல அவளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. குழந்தையே இல்லைன்னா தாயின்னு சொல்ல மாட்டாங்க, அவங்க மனைவி அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ வந்து ஏழாம் இடமா தான் அதை நம்ம பார்க்க போறோம். அதுக்காக என்ன சொல்றேன்னா, ஒரு குழந்தைய பிறந்துடுச்சுன்னா அது அது அவங்க வயிற்றுல, அம்மாவோட வயிற்றுல வந்து கர்ப்பத்துல வந்து செரிக்கும் போது இன்னும் பத்து மாசத்துல தான் அது யாரு, இது அப்பாவா இது அம்மாவா அப்படின்னு அந்த அந்த குழந்தைக்கே தெரிய வரும். காலபுருஷனுக்கு பத்தாவது இடம் என்ன இடம்? சனி.
சனின்னா யாரு? உழைப்புக்காரகன். இப்ப ஜாதகம் பார்க்க வரவங்க என்ன கேட்குறாங்க முதல்ல? ஐயா நான் வேலை பார்க்கலாமா இல்லை தொழில் செய்யலாமா? ரெண்டே கேள்விதான். வேலை பார்த்தா வருமானம் வருமா, தொழில் பார்த்தா வருமானம் வருமா கேட்குறாங்க. அதுக்கு நம்ம என்ன பாவத்தை பார்க்கணும்? சனி எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கணும். சனி நீசம் இல்லாம எங்கேயாச்சும் போய் மறைஞ்சிடாம இருந்தாருன்னா ஓகே. பத்தாம் அதிபதி எப்படி இருக்கணும்? ஓகே, பத்தாம் அதிபதி நல்லா இருக்காரு, ஓகே. இது மட்டும் இருந்தா போதுமா? நான் எந்த தொழில்ல ஜெயிச்சு மேல வருவேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பத்துல ஒரு பாவியாச்சும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது பாவி இல்ல, அது அப்பாவி. அதாவது உறவுகள் கூட கையை விட்டுறலாம், நண்பர்கள் கூட கையை விட்டுறலாம், ஆனா நம்ம பார்க்குற தொழில் வந்து நம்மளை என்னைக்குமே கைவிடாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம்னா எப்படி சொல்றது? எல்லாத்துக்கும் விழா இருக்கா? இப்ப நவ கிரகம்னு சொல்றோம், ஒன்பது கிரகம், எதுக்காச்சும் விழா வச்சிருக்காங்களா? ஆனா சனின்னு சொல்லக்கூடிய சனி சனீஸ்வரனுக்கு, உழைப்புக்காரனுக்கு உழைப்பாளர் தினம்னு ஒரு தினம் இருக்குல்ல, அதை கவர்மெண்ட் ஹாலிடேவா கொண்டாடுறாங்கல்ல எல்லாரும். ஐயா சொல்றது கேக்குதுங்களா ஐயா? உழைப்பாளர் தினம்னு கொண்டாடுறாங்க. அதனால சனி உழைப்புக்காரகன், பத்தாம் அதிபதி பத்துக்குடையும் திசை நடந்தாலோ இல்லது பத்தாம் அதிபதி திசை நடந்தாலோ அவங்க என்ன பரிகாரம் பண்ணணும்? ஒரு சின்ன பரிகாரம் மட்டும் சொல்றேன். வீட்டுல பூஜை பண்ணும்போது சங்கு ஊதி பூஜை பண்ணுங்க. நீங்க என்ன வேண்டுறீங்களோ நிச்சயமா நடக்கும். டாபிக் உள்ள போலாம். பத்தாம் அதிபதி ஒண்ணுல இருந்தா என்ன செய்வாரு? ஒரு உதாரணத்துக்கு சினிமா படத்தை நம்ம இதுக்கு கணக்குல வச்சுக்குவோம். என்ன படம்? சூரியவம்சம் படத்துல என்ன தொழில் பண்றதுனே தெரில அப்படின்னு சொல்லுவாரு. உறவுக்காரங்க ஒருத்தர் வந்து சொல்லுவாரு, ஏன்பா நான் பணம் கொடுக்குறேன், நீ பணத்தை வாங்கிட்டு பழைய பஸ் ஒன்று விற்கிது, அதை வாங்கிட்டு ரெடி பண்ணி ஒரு தொழில் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பஸ் வாங்கினாரா, அப்புறம் ரெண்டு பஸ் வாங்கினாரா, தோட்டம் துறவு வந்துச்சா, தொழிலதிபர் ஆனாரா, பொருளாதாரத்தில் போய் இருந்தாரா? இது பத்தாம் அதிபதி ஒண்ணுல இருந்தா. பத்தாம் அதிபதி ரெண்டுல இருந்தா என்ன? பத்தாம் அதிபதி ரெண்டுன்னா என்ன? குடும்பஸ்தானம். வானத்தை போல படம் பார்த்துருக்கீங்களா? தம்பி கஷ்டப்படுவாப்புல, நீ ஏன் கல கவலைப்படுற, படிச்சுதான் முன்னேறணுமா, தொழில் செஞ்சு முன்னேறக்கூடாதா அப்படின்னு அற்புதமா ஒரு கேள்வி கேட்டு உனக்கு பக்கபலமா நாங்க இருக்கோம் எல்லாரும். குடும்பம் சார்ந்து, அதாவது அவங்க குடும்ப உள்ள குடும்பத்தில் உள்ள மெம்பர்ஸ் எல்லாருமே ஊறுகாப்பட்டினம் போட்டு வித்து பொருளாதாரத்துல பெரிய ஆளா வரா. அங்க என்ன ஒரு கை கொடுத்தது? அவர் தொழில் தானே கை கொடுத்தது. பத்தாம் அதிபதி மூணுல இருந்தா சகோதரன் மூலம் அவர் வந்து பெரிய ஆளாயிடுவாரு. இப்ப ஒரு உதாரணத்துக்கு எப்படி சொல்றதுன்னா, இளையராஜா இருக்கார்ல, இசைஞானி இளையராஜா, கரகாட்டக்காரன் படம் யாரையும் யாரும் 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 பார்த்துருக்கீங்களா? கரகாட்டக்காரன் கரகாட்டக்காரன் படம் வந்து டைரக்ட் பண்ணது கங்கை அமரன். அவரோட அண்ணன் தான் இசையமைச்சாரு. அப்ப வந்து அந்த அந்த படம் ஹிட் ஆகிறதுக்கு யார் உதவி பண்ணா? சகோதரன். அப்ப மூணாம் பாவம் வந்து வேலை செஞ்சுச்சா? இப்ப இளையராஜாவோட ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி மூணுல இருக்கும் அவருக்கு. அதனால சகோதரனால் அவருக்கு வெற்றி கிடைச்சிச்சு. இப்ப இசைனா யாருக்கு டக்குன்னு நம்ம ஞாபகம் வருது? ஒண்ணு இசைஞானி இளையராஜா. இப்ப அவர் ஜாதகத்துல இப்படி இருக்கு, ஓகே, அவர் மட்டும்தான் ஜெயிச்சாரா? ட்ரம்ஸ் மணி எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம்ல, அவருக்கு வேற என்ன எதுவுமே தெரியாது, ட்ரம்ஸ் அது மட்டும் தான் தெரியும். மூணாம் இடம்னா இசை, வாய், பேச்சு, அதுல ஜெயிச்சிட்டாரு அவரு. நாலாம் பத்தாம் அதிபதி நாலுல இருந்தா என்ன செய்வாரு? தாய் சொல்லை கேட்கும் பையனா இருப்பாரு. தாய் பேர்ல ஒரு பிசினஸ் நடத்துவாரு. ஒரு உதாரணத்துக்கு ஆக்டர் சூரி தெரியும்ல எல்லாருக்கும், காமெடி நடிகர். அம்மா உணவகம் அப்படின்னு அம்மா உணவகம்னு இப்ப மதுரையில வச்சிருக்காங்க. அன்னைக்கு அருமையா போயிட்டு இருக்கு கடை. நாலு அஞ்சு பிரான்ச் இதோட ஓபன் பண்ணிட்டாங்க. அஞ்சுக்குமே அம்மா உணவகம் தான் பேர் வச்சிருக்காங்க. பத்தாம் அதிபதி அஞ்சுல இருந்தா விளையாட்டு பொருட்கள் இருக்குல்ல, விளையாட்டு பொருட்கள் தொழிற்சாலையை வச்சு ஒரு சின்ன லெவல்லையோ இல்லை அதுக்கு உண்டான கிரகங்கள் உள்ள இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி தொழிற்சாலையை வச்சு பெரிய ஆளாக நடத்துவாங்க. பொம்மை சார்ந்து இப்போ டாய்ஸ் கம்பெனிக்கெல்லாம் ஓனர் இருக்காங்கல்ல, அவங்க ஜாதகத்தெல்லாம் பத்தாம் அதிபதி அஞ்சுல இருப்பாரு. அப்படி இல்லை எனக்கு தொழில் வரல, நான் ஜாதகத்தை பார்க்கல, நான் ஒரு இடத்துல தான் ஒர்க் பண்றேன்னா அட்வைசரா இருப்பாரு. பத்தாம் அதிபதி ஆறில் இருந்தா என்ன? கூர்மையான ஆயுதங்கள், கத்தி, அருவா, சூளம் இதெல்லாம் தயாரிக்கிற கம்பெனி இருப்பாங்க. கொள்ளுப்பற்ற வச்சிருக்கவங்க எல்லாம் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி ஆறுல இருக்கும். பத்தாம் அதிபதி ஏழுல இருந்தா என்ன? பத்தாம் அதிபதி ஏழு ஏழுல இருந்தா நண்பர்கள் மூலியமா, நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு தொழில் மாதிரி செய்வோம், நண்பர்களால் லாபம், மனைவியால் அதிர்ஷ்டம் அப்படி கிடைக்கும். பத்தாம் அதிபதி எட்டுல இருந்தா மறைமுகம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஒரு உதாரணத்துக்கு இப்ப குழி வெட்டுறவன் கான்ட்ராக்டு, பாடி அடக்கம் பண்றவன் கான்ட்ராக்டு, ஃப்ரீசர் பாக்ஸ் வைக்கிறவன் கான்ட்ராக்டு, இந்த இந்த விஷயங்கள்ல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. நாயுடு ஹால் நாயுடு ஹால் இருக்குல்ல, நாயுடு ஹால் கின்னர்ஸ், அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி எட்டுல இருக்காரு. எட்டாம் இடம்னா மறைவிட ஸ்தானமா? மறைவிட ஸ்தானத்துல வந்து அவர் எந்த கிரகம் இருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பலன் மாறுபடும். பத்தாம் அதிபதி ஒன்பதுல இருந்தா இவர் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்லையோ இல்லை சொந்தமாவோ ஏதோ தொழில் பண்ணிட்டு இருப்பாரு. பத்தாம் அதிபதி ஒன்பதுல இருந்தா வெளி வெளி மாநிலத்தில் வந்து இவர் வந்து கான்ட்ராக்ட் தொழில் செய்வார். கோயிலில் சீரமைக்கிற பணியை வந்து கான்ட்ராக்ட் எடுத்து கான்ட்ராக்ட் பேஸில் இது ஒரு வேலை பார்ப்பாரு. பத்து நாளில் நான் வேலையை முடிச்சு கொடுத்துட்றேன், அதுக்குண்டான அமௌண்ட் வாங்கிங்கன்னா இல்லை அந்த அந்த மாதிரி விஷயங்கள்ல இவர் வந்து இருப்பார். பத்தாம் அதிபதி பத்தில் இருந்தால் என்ன? ஃப்ரீசர் பாக்ஸ், இந்த பாடியை எடுத்துட்டு போகிற வண்டி, குழி வெட்டுறவங்க, இந்த இது இது சம்பந்தமா, அதாவது இறப்பு சார்ந்த விஷயங்கள், மறைந்து போகிற பொருள் தகுந்த தகுந்த இடத்துல இவங்க தொழில் செய்வாங்க. பத்தாம் அதிபதி பதினொன்னில் இருந்தா, பத்தாம் அதிபதி பதினொன்னுல இருந்தா என்ன? அற்புதமான சேர்க்கைங்க. அதை டாடா கம்பெனி ஓனர் எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு பிஸ்னஸா பண்றாரு, பல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. பத்தாம் அதிபதி பதினொன்னு இருந்தா பல பிஸ்னஸ் பண்ணுவாங்க, எல்லாத்துலயும் நல்ல லாபம் கிடைக்கும். பத்தாம் அதிபதி பன்னெண்டில் இருந்தா செருப்பு செருப்பு தயாரிக்கிற கம்பெனியாச்சும் வச்சிருப்பாங்க. ஒரு சின்ன லெவல்ல சின்ன லெவல்ல பண்ணுவாங்க. இல்ல அந்த அளவுக்கு போல சாக்ஸ் தயாரிக்கிற கம்பெனில கம்பெனியாச்சும் இருப்பாங்க. இல்ல இவங்க ஒரு தொழில் தொடங்குவாங்க. இதுவே இதுல ராகு சம்பந்தப்பட்டிருந்தா லக்ஸூரியான ஷூ காலனி, பிரமாதமான, அதாவது கம்ஃபர்டபுளான ஆடிடாஸோ நைக்கோ பூமாவோ இந்த மாதிரி விஷயங்கள்ல தொழில் சார்ந்து இருப்பாங்க. இந்த பத்தாம் அதிபதியோட சூரியன் சம்பந்தப்பட்டிருந்தா எப்படி இருப்பாங்க? அரசு சம்பந்தமான வேலைகள்ல இவங்க ஒரு முக்கிய இடத்துல இருப்பாங்க. ஐயா இல்லைங்க ஐயா, நான் என் ஜாதகமே பார்க்கல, நான் வேலைக்கு தான் போயிட்டு இருக்கேன், ஆனா நான் தொழில் பண்ணலைங்கன்னா தலைமை பண்புல இருப்பாங்க. இப்போ அரசாங்கத்திலேயே இப்போ கவர்மெண்ட்ல ரெண்டு கட்சியிலையும் அட்வைசர்னு ஒரு ஆள் இருக்காங்க. அவர் சொன்னா அவர் என்ன சொல்றாரோ அதான் எல்லாரும் கேட்கணும். அந்த மாதிரி விஷயங்கள்ல இவர் கிங்கா இருப்பாரு. பத்தாம் இடத்தில் சந்திரன் இருந்தா என்ன தொழில் பண்ணுவாங்க? கொஞ்சம் பெரிய லெவல்ல பண்றாங்கன்னா ஏர் டிக்கெட்ஸ் வியாபாரம் பண்ணுவாங்க, தொழில் பிரமாதமா இருக்கும். சின்ன லெவல்ல பண்றாங்கன்னா ஜூஸ் கடை வச்சிருப்பாங்க, ஹோட்டல்ஸ் வச்சிருக்கவங்கெல்லாம் பாருங்க, பத்தாம் அதில சந்திரன் தொடர்பு ஏற்பட்டிருக்கும். வாட்டர் பிளான்ட் பிளானட் வச்சிருக்கவங்கெல்லாம் பத்தாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோட சந்திரன் ஈடுபட்டிருக்கும். பத்தாம் அதிபதியோட செவ்வாய் தொடர்பு இருந்தா என்ன பண்றது? செங்கல் சூளை, இப்போ கிராமங்கள்லாம் பார்ப்போம், செங்கல் சூளை வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து பத்தாம் அதிபதியோட செவ்வாய் தொடர்பு கொண்டா செங்கல் சூளை வச்சிருப்பாங்க. கூர்மையான ஆயுதங்கள், தயார் பண்ணி தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. புதன் சம்பந்தப்பட்டிருந்தா என்ன செய்யறது? பட்டா, சிட்டா, இந்த வில்லங்க பத்திரம், சீட்டு, வட்டி தொழில் இதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குரு சம்பந்தப்பட்டிருந்தா என்ன செய்யறது? ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து இவங்க பயங்கரமான ஆளா இருப்பாங்க. இவங்க இவங்களோட இன்ட்யூஷனை வச்சு, அதாவது அடுத்தது நடக்க போறதை பத்தி குறி சொல்றாங்க அப்படின்னா குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து இவங்க பிரமாதமா வேலை செய்வாங்க. சுக்கிரன் சுக்கிரன் சம்பந்தப்பட்டு பத்தாம் அதிபதியோட சுக்கிரன் சம்பந்தப்பட்டிருந்தா சின்ன லெவல்ல பண்ணா பூக்கடை வச்சிருப்பாங்க, பெரிய லெவல்ல பண்ணா பியூட்டி பார்லர் வச்சிருப்பாங்க, இல்லை ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருப்பாங்க, இல்லை லக்ஸுரியான பொருள் விற்கிற தயார் பண்ற இடத்துல இவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இல்லை தொழில் பண்ணுவாங்க. தொழில் பண்றவங்க தொழில் பண்ணுவாங்க. தொழில் பண்ணலை, எனக்கு நான் ஜாதகத்தையே பார்க்கல, நான் இந்த இடத்துல தான் ஒரு அடிமையாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா அவங்க அதுவும் அந்த லக்ஸுரியான தகுந்த மாதிரி இடத்துல இவங்க அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சனி தொடர்பு கொண்டிருந்தா இரும்பு கடை இல்லை செருப்பு கடை வச்சு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, நாலு பேருக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ராகு தொடர்பு ராகு தொடர்பு கொண்டிருந்தா phenyl, Comfort, soap powder, chemical சம்பந்தமான பொருட்கள்ல இவங்க தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, நல்ல லாபம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கேது தொடர்பு கொண்டா பூஜை பொருட்கள், ஆன்மீக ஆன்மீக சம்பந்தமான பொருட்கள் எல்லாம் விற்பனையாளராக இருப்பாங்க. மேஷ லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி யாரு? சனி. ரிஷப லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி யாரு? சனி. மீன லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி மீனம், அந்த இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறாரு. கடக லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி மேஷம், அங்க சூரியன் உச்சம் பெறாரு. சிம்ம லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி ரிஷபம், அங்க சந்திரன் உச்சம் பெறாரு. கன்னியா லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி மிதுனம், துலா லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி கடகம், சந்திரன் அங்க ஆட்சி பெறாரு. விருச்சிக லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி சிம்மம், சூரியன் அங்க ஆட்சி பெறாரு. இது உங்க பத்தாம் அதிபதி எந்த இடத்துல போய் அமர்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவர் தொழில் செய்வார், அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவர் வேலை பார்ப்பாரு. ஐயா நான் தொழிலே பண்ணலை, நான் ஜாதகத்தையே பார்க்கலைங்கய்யா, நான் தொழில் வருமா வராதா அப்படின்னு நான் தெரியல அப்படின்னா அந்த கிரகம் சார்ந்து அவங்க வந்து ஒரு அந்த அந்த வேலைகளில் தான் அந்த கிரக சாரங்களின் மூலமாக தான் அவர் வேலை பார்ப்பாரு. இப்போ பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி ரெண்டுல இருந்தா, இப்போ உதாரணத்துக்கு திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி, அவர் ஜாதகத்துல பத்தாம் அதிபதி ரெண்டுல உணவு சார்ந்த விஷயத்துல அவர் பேர் வாங்கிட்டார்ல. இன்னைக்கு பத்தாம் அதிபதி ரெண்டு உணவு சார்ந்த விஷயங்கள்ல அவரு பேர் வாங்கிட்டாரு. உலகம் பூரா தெரியுதுல்ல, திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணின்னு எல்லாருக்குமே தெரியும்ல. அத மாதிரி ஒரு உதாரணத்துக்கு பத்தாம் அதிபதி அஞ்சுல இருந்தா என்ன செய்யறது?
குழந்தைங்கள்லாம் விளையாடும்ல டாய்ஸ், டோரிமான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? குழந்தைங்க விளையாடுற டோரிமான், அதோட ஓனர் உணர் நடும் அப்படிங்கிறவரு, அவருக்கு வந்து பத்தாம் அதிபதி அஞ்சுல டாய்ஸ் வித்தே உலக கோடி சொன்ன ஒன்ன ஒருத்தவன ஆயிட்டாங்க. அவரு பத்தாம் அதிபதி எட்டுல. நாயுடுகால் கம்பெனி ஓனர் இருக்கார்ல, அவரோட ஜாதகத்துல பத்தாம் அதிபதி எட்டுல. ஐயா எனக்கு எல்லாமே கரெக்டா இருக்கு, எல்லா நீங்க சொன்ன விதிகள்லாம் எனக்கு கரெக்டா இருக்கு, ஆனா தொழில வந்து முன்னேற்றம் அடையல, நான் என்ன செய்யறது? அதுக்கு என்ன பார்க்கணும்? ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். வருமானம் வந்தா தானே, வருமானம் வந்தா தானே ஒரு ஒரு தொழில் வச்சு நடத்துனோம்னா எதுக்கு வருமானம் வரணும். ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். ஐயா வருமானமும் வருது, தொழிலும் அற்புதமான தொழிலுங்க, ஆனா வாடிக்கையாளர் வரலைங்க, என்னங்க செய்யறது? அதுக்கு தான் ஏழாம் இடத்தை பார்க்கணும். ஏழாம் இடம்ங்கிறது வாடிக்கையாளர். நீங்க பத்தாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ண பண்ண ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரஸ்தானங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். நாலாம் இடம்னா என்ன? சுகஸ்தானம், தாய்ஸ்தானம், மண்மனை வாகனம். நாலாம் இடம் சொல்லிட்டேனா? ஏழாம் இடம் கலஸ்தரதானம், நண்பர்கள், கூட்டு தொழில். வந்துடுச்சிங்களா? நாலு ஏழு. ஒருத்தவன் எப்படி என்ன பண்ணணும்? ஐயா எல்லாமே இருக்குங்க ஐயா, நீங்க சொன்ன விதிகள்லாம் எனக்கு இருக்கு, ஆனா என்னாட்டு பேரும் புகழும் அடைய முடியல, என்ன செய்யறதுங்கய்யா? அதுக்கு எல்லாத்தையும் விட்டுருங்க. பதினோராம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். பத்து ஒன்று பார்த்தாச்சு, நாலு பார்த்தாச்சு, ஏழு பார்த்தாச்சு, பத்தையும் பார்த்தாச்சு. ஐயா நல்ல வருமானம், நல்ல தொழில், வாடிக்கையாளரும் நல்லா வராங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லா. இந்த தொழிலை பிராண்டாக இது பண்ணணும், நான் நிலச்சி நிற்கணும், ஸ்டேபிளாக இருக்கணும், என் பேரை சொன்னால் எல்லாருக்கும் தெரியணும். அப்படிங்கிறதுக்கு என்ன செய்யறது? எத்தனாம் இடத்தை பார்க்கணும்? பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், ஆசைகள் நிறைவேற்றும் இடம், பதினொன்றாம் இடத்தை பார்க்கணும். அதனால் இதை பார்த்தும் பயப்படாதீங்க. முக்கியமாக இந்த ஜாதகருக்கு பூஜை முறையில் பூஜை முறை பண்ணால் இவருக்கு ஜாதகம் வேலை செய்யுமா, இல்லை எந்திரம் பண்ணால் வேலை செய்யுமா, இல்லை மந்திரம் பண்ணால் வேலை செய்யுமா, இல்லை தாயத்து வச்சா வேலை செய்யுமா, இல்லை தாந்திரிக முறையில் போனால் வேலை செய்யுமாங்கிறதான் கணக்குங்க. ஒரு சின்ன ஒரு தாந்திரிக முறையில் வந்து ஒரு பிரிஞ்சவங்க சேர்றதுக்கு ஒரு சின்ன ஒரு தாந்திரிக முறையை சொல்கிறேங்கய்யா. டீ கடைக்கு போயிருப்போம், டபரா செட் இருக்கு. நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்க, பிரமாதமாக வேலை செய்யுங்கய்யா. டபரா செட்டு வாங்கி தானமாக கொடுத்துருங்க. பிரிஞ்சவங்க என்ன சொல்லியிருக்காங்க டபரா செட்டுக்கு? டபரா செட்டு வந்து காலை முச்சிரும் பிரியாமல் இருக்குங்கய்யா. தனித்தனியாக கொடுக்குறான், ஒன்றா தானே கொடுக்குறான். கழுவும் போது கூட ஒன்றா தானே போட்டு கழுவுறாங்க, தனித்தனியாக கழுவுறாங்க. அதனால டபரா செட்டு வாங்கி தானமாக கொடுங்க, பிரிஞ்சவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க. தொழிலில் வருமானமே வரல, என்ன செய்யறது?
தொழிலில் வருமானமே வரலையா, என்ன செய்யறது? தாந்திரிக முறையில் என்ன செய்யணுமோ செஞ்சு கொடுத்துருவோம். பூஜை முறைப்படி தான் இவனுக்கு ஜாதக ரீதியாக பூஜை முறையில் பூஜை முறையில் வேலை செய்யுமா இல்லை தாந்திரிக முறையில் வேலை செய்யுமா, உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு தான் சொல்ல முடியுங்க. இவனுக்கு எந்த தொழில் செட் ஆகும். இல்லை எனக்கு எல்லாமே ஓகேங்கய்யா, ஆனால் என்னாட்டி ஒரு இடத்துல ஒழுங்காக இருக்க முடியல, ஜாதக ரீதியாக என்னாட்டி ஒரு இடத்துல இருக்க முடியல, தொழில் எந்த தொழில் தொட்டாலும் மோசமாயிட்டு இருக்கு. இங்கே நான் ஒரு காலம் ஒரு இடத்துல வைக்கிறேன், நான் இந்த பக்கம் வைக்கிறேன் ஒரு ஒரு பக்கம் உடச்சிக்கிட்டு போகுது, அந்த பக்கம் வைக்கிறேன் ஒரு பக்கம் உடச்சிட்டு போகுதுன்னா என்ன செய்யறது? உன் உங்கள் ஜாதகத்தில் தொழில் செய்யும் அமைப்பு இருக்கா இல்லையான்னு ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து அணுகி அதற்கு மேல் உங்களோட எஃபெக்டை போடுங்க. இப்போ தொழில் தொழில் ரீதியாக உங்கள் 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 ஜாதகத்தின்படி தொழிலே வராது, இவனுக்கு தொழிலாம் இல்லை, அடிமை தொழில் தான், ஒருத்தவன்ட்ட வேலை பார்த்து தான் சம்பாதிக்கணும்னா அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இதில் போட்டு காசை போட்டு விரயம் பண்ணாதீங்க. இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த குரு ஆராய்ச்சியாளர் சங்கம் அண்ணன் boopathirajan ரொம்ப நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை வந்து நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஜோதிடர்கள் வராங்க, உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. உங்களுக்கு எவ்வளோ சந்தேகமாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கு, ஃபோன் அடித்து கேட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
நல்ல ஒரு சிறப்பான கருத்துக்களை பதிவு செய்த தாந்திரிக தாந்திர ஜோதிடர் பார்த்திபன் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படும்.